தாள் பாயுന്ന குதிரை மாணிக்க கையால் தொடாம் கந்தர்வன் பாடுന്ന மதிலகம் மந்தாரம் பூவிட்ட தணலில் ஊഞ്ഞാലേ பாடாமோ மானத்தே மாமன்ற தலிகையில் மாமுன்னார் போகாமோ நமக்கினி தும்பேவா.
என்ன இவ்வளோ நாள் தமிழ் பாட்டு பாடி வரவேற்ப, இப்போ என்ன மலையாள பாட்டு பாடுற?
இன்னைக்கு ஓணம் பண்டிகைங்க.
ஓ, ஓணம் பண்டிகைக்காகவா?
இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே மலையாள பாட்டு இதுதான்.
சரி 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 சரி.
என்னங்க ஓணம் பண்டிகைன்னா என்னதுங்க?
ஆ, அதாவது புராண காலத்தில், அதாவது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மகாபலி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் கேரள தேசத்தை ஆண்டுக்கிட்டு வந்தார்.
ம் ம்
அவர் மக்களுக்கு நல்லது செஞ்சார், எதை கேட்டாலும் கொடுப்பார்.
ம்
ஆனால் இது இந்திரனுக்கு பிடிக்கல.
காண்டு
காண்டு என்ன, இந்த ஆள் நம்மளை விட பேர் எடுத்துடுவான் போல இருக்க, பூலோகத்தில் இருக்க ஒரு சாதாரண ஒரு மன்னன் நம்மளை விட பேர் எடுத்துடுவாருன்னு நாரதர் கூட சேர்ந்துக்கிட்டு மகாவிஷ்ணு கிட்ட போய் கோல் மூட்டுறாரு.
ஆ கலகம்.
ஆமாம், அவன் ஒரு அசுரன், அவன் தப்பானவன், நல்லவன் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதனால் என்ன பண்ணுறார் மகாவிஷ்ணு, வாமன அவதாரம் எடுத்து வர்றார். அதாவது குட்டி பையனை ஒரு கொடையை வச்சுக்கிட்டு நேராக மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட வந்து, நான் இந்த மாதிரி ஒரு ரிஷி, நான் ஒரு யாகம் நடத்த போகிறேன், எனக்கு 3 அடி நிலம் வேணும்னு கேட்பார்.
அப்படின்னா ஆ ஆ ஆ ம்
அதுவும் நான் நடக்கிறேன்ல, சின்ன குட்டி குழந்தை, நான் நடக்கிற 3 அடி நிலம் கொடுத்தா போதும்னு கேட்குறேன்.
அவனே குட்டி பையன் அவரு.
அங்கே தான் மகாபலி சக்கரவர்த்திக்கு ஒரு கர்வம் வந்துடுது.
ஆ
சின்ன பையன், நம்ம எவ்வளோ பெரிய ஆள், குழந்தையாச்சே, 3 அடி எடுத்துக்கோன்னு கொடுக்குறாரு.
ஆ மகாவிஷ்ணு
வந்துக்கிறவர் யார்? மகாவிஷ்ணு. அவர் என்ன பண்ணுறாரு, விண்ணுக்கும் மண்ணுக்கும் 2 அடி அளந்துடுறார்.
பெரிய உயரமாயிட்டாரு.
விஸ்வரூபம் எடுத்துட்டார்.
ஆ ஆ
இப்போ 3வது அடி எங்கன்னு கேட்குறார்.
ஆ
இதுக்கு மேலே ஒரு அடி நிலம் கூட கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்த மகாபலி சக்கரவர்த்தி தன்னையே எடுத்துக்க, நான் தான் 3வது அடின்னு தலை குனிஞ்சு சரணாகதி ஆகிறார்.
ஆ தலையை கொடுத்துறாரு.
அவர் காலை வச்சு நீ அந்த பாதாள லோகத்துக்கு போன்னு அனுப்பிடுறார்.
ஆ அட கடவுளே.
ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி ரொம்ப நல்லவராக இருக்காருன்னு விஷ்ணு என்ன பண்ணுறார், வருஷத்துக்கு ஒரு நாள் நீ பாதாள லோகத்துலேருந்து பூலோகம் வந்து கேரள தேசத்துக்கு போனீங்கன்னா உன்னை அந்த மக்களெல்லாம் வரவேற்பாங்க அப்படின்னு ஒரு அருள் தர.
ஆ
அதனால் மகாபலி சக்கரவர்த்தி வரவேற்கிறதுக்காக கேரள தேசம் முழுவதும் கலர் கலராக கோலம் போட்டு அந்த மகாபலி சக்கரவர்த்தியை அந்த கேரள மக்கள் வரவேற்பாங்க.
பூக்கோலம் போடுவாங்க.
ஆமாம், அதாவது கேரள தேசத்து தேசிய திருவிழாவாக இதை கொண்டாடுறாங்க.
என்னங்க, அது எல்லாருமே கொண்டாடுறது. அதாவது கிறிஸ்டியனு முஸ்லீமு எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் கொண்டாடுவாங்களாங்க.
மதங்களை கடந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியை எல்லாரும் ஒன்று சேர்ந்து வரவேற்பாங்க ஓணம் திருவிழான்ற பேரில்.
நம்மளும் ஆ
அதாவது போன வாட்டி இந்த வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்டதில்ல, அதனால் ஓணம் கொண்டாடப்படலை.
ஆமாங்க.
இந்த வருஷம் கேரள தேசம் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதனால் நாமும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். அனைவருக்கும் இனிய ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள்.
இனிய ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தும்பேவா தும்பக்குடத்தின் துஞ்சத்தால் ஊஞ்சாலிடாம்.
இந்த பாட்டை விடமாட்ட போல.